நான் ஈ படத்தில் வில்லனாக நடித்ததுடன் பல்வேறு கன்னட படங்களில் ஹீரோவாக நடித்திருப்பவர் கிச்சா சுதீப். இவர் தமிழ், கன்னடத்தில் நடித்திருக்கும் படம் மேக்ஸ். விஜய் கார்த்திகேயா இப்படத்தை இயக்கியிருக்கிறார். பி அஜனீஷ் லோக்நாத் இசையமைத்திருக்கிறார். We creations Kalaipuli S Thanu இப்படத்தை தயாரித்திருக்கிறார். இப்படத்தின் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சென்னையில் நடந்தது. இதில் மேக்ஸ் பட ஹீரோ கிச்சா சுதீப் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் சூர்யா நடித்த காக்க காக்க படத்தின் ரீமேக் செய்வதற்காக தான் எடுத்துக்கொண்ட முயற்சி பற்றியும், அப்போது படத்தை ரீமேக் செய்வதற்கு படத்தின் தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு பணம் வாங்காமலே தனக்கு அனுமதி கொடுத்த மறக்க முடியாத சம்பவத்தையும் கூறினார். கிச்சா சுதீப் என்ன கூறினார் என்பதை இப்போது கேட்கலாம்.
நீங்கள் சர்ஃபேஸ் லெவல் தமிழில் பேசும்போது எனக்கு அர்த்தமாகுது. ரொம்ப டீப்பாக பேசினா அது தானு சார் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுவார். நார்மல் கான்வர்சேஷன்ஸ் அவர் ரொம்ப டீப்பு. அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்கறதுக்கு ஒன் ஹவர் ஆகுது. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கூப்பிட்டு என்ன சொன்னார் அவர். ஸோ இந்த கேப்பில் நான் சீரியஸாக இருக்க போகிறேன். அப்போ நீங்கள் எனக்கு பார்த்துருக்கீங்க சார். அதுதான் மேட்டர், அவ்வளோ, வேற இல்லை. அண்டு மிஷ்கின் சார் ஒரு நல்ல லைன் சொன்னீங்க நீங்கள். படம் வந்து கிரியேட்டிவிட்டி, டெக்னிக்கல் அண்ட் பிஸ்னஸ், இந்த ஆர்டர் எதாவது ஒரு கரெக்டாக சார்? அதுக்கு மேலே இவர் இன்னொரு வார்த்தை சொன்னார். எனக்கு வந்து எனக்கு வந்து நீங்கள் கதை சொல்லிருக்கீங்க. என்ன ஆர்டிஸ்ட் கூட கதை கேட்கும் போது ஒரு மூணு இருக்கு சார். எப்போ சொல்கிறீங்க? ஒரு ஃப்ளாப்பு சக்ஸஸ் பின்னாலே முன்னால் சொல்கிறீங்க கதை. இன்னொரு விஷயம், எந்த ப்ரொடக்ஷன் எந்த சக்ஸஸ்ஃபுல் பேனர் இருந்து வந்திருக்கீங்கன்னு சார் ரெண்டாவது. மூணாவது, என்ன வீட்டில் இருக்கிற தக்கராறுல இருக்கிற ஒரு மூடு சார். மோஸ்ட்லி நீங்கள் தேர்டு ஆர்டரில் வந்திருக்கீங்க. ஸோ அந்த மூடில் இருக்கும் போது ஏதோ சொல்லியிருக்கீங்க. I think that is what happen here. But I'm very honoured sir that you recollected that. And my heartfelt thanks to the three gentlemen. Ravi sir, I think நான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து பேசுறது கேட்டேன். Very very positive. I don't know sir, every time நான் வந்து தமிழ்நாடுக்கு வந்து இங்கே மெட்ராஸ் சென்னையில் வந்து அஹ், ஏதோ ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது எவ்வளோ சக்ஸஸ் ஆகிருக்கு, எவ்வளோ சக்ஸஸ் ஆகலைன்னு எனக்கு தெரியல. ஆனால் நிறைய ஒரு பிளெஸ்ஸிங்ஸு, ஒரு லவ் எடுத்தீங்க அதில் போயிருக்கு எப்போ. So you gave me that extra today, all of you. Thank you so much. And Vijay, I think அவர் பர்சனாலிட்டிக்கு அவர் சொல்கிற கதைக்கு சம்மந்தமே இல்லை. ஃபஸ்ட் டைம் அவர் வரும்போது நீங்கள் எல்லாருக்கும் தெரியும், தா தானு சார் ஃபோனில் பேசும்போது ரொம்ப ஹம்பலாக பேசுகிறாரு. தம்பி அப்படிதான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நான் நினச்ச ஏதோ ஒரு ஃபேமிலி ட்ராமா ஏதோ இருக்கலாங்க, தெரியல, அனுப்புங்க சார் கேட்கலாங்க. அவர் வந்தார். அவர் வந்த உடனே இன்னும் கன்ஃபார்மாக போச்சு, ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ஏதோ ஃபேமிலி ட்ராமா தான். அவர் வந்தது ஸ்டைலு, உட்கார்ந்தது ஸ்டைலு. அதுக்கப்புறம் ஒரு கதை சொன்னார். நான் தப்பாக சொல்லாது, சொல்லக்கூடாது. I think there's a very beautiful saying, you know, don't judge the book by the cover. There's a very pretty example to that. And why we did this film, ஏன் படம் ஆச்சு? Not because of who I am, நான் யார் அதுக்காக இல்லை, தானு சார் ப்ரொடக்ஷன் எவ்வளோ பெருசு அதுக்காக இல்லை. அவர் ஒரு விஷன் எனக்கு பிடிச்சது sir. First I think as an actor today அது வந்து எலிஜிபிலிட்டி இருக்குது எனக்கு சொல்கிறதுக்கு. After about twenty eight years இந்த இண்டஸ்ட்ரி, நாங்கள் பார்க்குறது ஒரு செக் மட்டும் இல்லை sir. Okay, those those ninety leaves that comes as a bound script. I think that is very important to us today, and you brought that. So thank you for that. And our vision, அவர் சொன்ன ஒரு கிளாரிட்டி. ஆனால் புது டிரெக்டர் ரொம்ப பயப்பட்டு பயப்பட்டு சொல்கிறாரு கதை. ஸோ எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு, இந்த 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 டிரெக்டர் கிட்ட ஏதோ இருக்கு, ஆனால் கரெக்டாக சொல்ல முடியல அவருக்கு. So first of all I have to make him comfortable. So I asked him how much of how much clothes, எவ்வளோ துணி எடுத்துட்டு வாங்க வந்திருக்கீங்க சார். இல்லை சார், நைட் கிளம்பணும். வீட்டில் யார் யார் இருக்காரு? பொண்டாட்டி யாருக்கு இருக்கிறாரு, பொண்ணு. பர்மிஷன் எடுத்துட்டு இருக்க முடியுமா கேளுங்க. I think after that we spent a solid எட்டு நாள் உட்கார்ந்து பேசி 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 பேசி, because Thanu sir production is a very reputed person, and more than that, I'll tell you why I respect him as a person. So அவருக்கு எதோ இல்லைன்னு சொல்லலாம், பண்ணலான்னு சொல்லலாம், ஆனால் ரெண்டுத்துக்கு ஒரு காரணம் வேணும் எனக்கு. Why we are doing it or why we are not doing it. So those eight days was for me to confirm yes சொல்லணுமா நோ சொல்லணுமான்னு. ஸோ ரெண்டுத்துக்கு நான் I was ready for it. But by the end of the day, eight days எனக்கு வந்து இல்லை இது பண்ணலாம். ஒரு சிம்பிளான படம், ஆனால் ஒரு கான்டென்ட் ட்ரிவன். அவருக்கு இமீடியட்டாக சொன்னேன், சார் பண்ணலாம் சார்.
அவர் எப்போ வேணா கேட்டார், இமீடியட்டாக பண்ணலாம். எனக்கு ஒரு கேப் இருக்குது, இமீடியட்டாக பண்ணலாம். ஒரு நல்ல கதை வெயிட் பண்ணக்கூடாது, பண்ணிடணும். வேறு ஏதாவது இருந்தால் கூட தள்ளி அது பண்ணிடணும். So I also collaborated with him. I said, sir, கன்னடத்துக்கு first time வந்திருக்கீங்க, நீங்கள் சோலா இருக்க, நான் உங்கள் கூட இருக்கிறேன் சார், நீங்கள் படம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம் ஏதாவது. So that is how we stood up. And அப்படி சொல்லும்போது எனக்கு அவருக்கு சண்டை ஆகலன்னு இல்லை, அம்மா இருக்கு. மகாபலி மகாபலிபுரம் போனால் எல்லாரும் சொல்கிறாரு எவ்வளோ லவ் எங்களுக்கு. But we fought for the right reasons. It is the film, and today the each technician and every big person இங்கே வந்து அவர் அவர் பற்றி பேசும்போது, sir, I'm sitting next you sir, I'm also very proud to be sitting next you sir. Sir, thank you so much for that. Vijay, I wish you all the best sir. நான் வந்து I come from, நான் வந்து கர்நாடகா வந்திருக்கேன் சார். என் மதர் போர்டு அங்கே தான் இருக்குது, அங்கே தான் ஆப்ரேட் பண்ணுவோம் படம். இப்போ இதெல்லாம் பியூட்டிஃபுல் டெக்னீஷியன் சொல்லும்போது ஏதோ என்ன படம் கூட ஒரே லாங்குவேஜ் இல்லை, இப்போ போகுது, ட்ராவல் ஆகுது. I come from there. ஆனால் உங்களுக்கு இது தாய்நாடு. This film should do very good for you sir. And once it does does இப்போ இது ரொம்ப நல்லா ஆச்சுன்னா, ரொம்ப பெரிய பேர் வந்ததுன்னா அந்த ப்ரொடியூசருக்கு மறந்துடாதீங்க. Don't don't forget him. Okay. So after that I know we all grow sir, but that gratitude is very important. I tell you why. Two thousand ஃபோரில் இங்கே வந்து ஒரு படம் அது ஷூட்டிங். அப்போது அப்போ தானே சார் காக்க காக்க little early, yeah, it was release. நான் போய் பார்த்ததுக்கு அப்புறம் பண்ணலாமே, இது கன்னடத்தில் கூட பண்ணலாமே. அப்போ வந்து இப்போ வெரி ஈஸி, யாருக்காரு தேடுறது, இந்த டைரக்டர் எங்கே இருக்காரு, ப்ரொடியூசர் எங்கே இருக்காரு தேடுறது ரொம்ப ஈஸி. இல்லாத ஒரு நல்ல பிஆர் மேனேஜர், கூகுள், ஏதோ ஒரு அங்கே. அப்போ வந்து டூ தௌசண்ட் ஃபோரில் யாருக்கார தேடுறதே ரொம்ப பெரிய விஷயம். எங்கே இருக்காரு, எப்படி இருக்காரு, மீட் பண்ணுவாரா, எதுவுமே தெரியல. நான் வந்து அப்போ தான் I was just making a neat name for myself then, just coming up. So I went to office. அவர் ஆஃபீஸுக்கு போகும்போது தெரியல, என்னமோ ரொம்ப பேட் மூட்ல இருந்தார். திட்டுறாரு யாருக்கும் இது தெரியல. நான் வந்து ஐயோ இவங்க ராங் டைம்ல வந்துட்டு வாங்க, உள்ளே கூப்பிட்டாரு, போனோம். ஸோ ஒரே ஒரு நம்பிக்கை தைரியம் என்னன்னா, பக்கத்து ஸ்டேட்லேருந்து வந்திருக்கேன். ஆல்ரெடி எங்களுக்கு உங்களுக்கு இஷ்யூ இருந்தது அப்போ, ஸ்டேட் இஷ்யூஸ். ஸோ அவ்வளோ கேவலமாக பேச மாட்டாரு ஒரு நம்பிக்கை.
போனா ஸ்ட்ரெயிட் எந்த ஆள் எனக்கு கூப்பிட்டு வந்தார் அவருக்கு திட்ட ஆரம்பித்தாரு. நீ எதுக்கு ஏன் வந்துட்ட? ஐயோ இன்னும் ராங்கா போச்சு, இது கால்குலேஷன் ராங்கு. இதுக்கப்புறம் நீ போக, வெளியே போங்க. அவர் போறாரு. ஃபர்ஸ்ட் ஹலோ சொல்லலை, ஹாய் சொல்லலை, நீ யாருன்னு கேட்கல. அவங்ககிட்ட கூட எதுக்கு எதுக்கு தம்பி வந்துட்டீங்க? ஓகே உட்கார்ந்து பேசுனா அப்போ விஜய் உங்க மாதிரி சார், அவர் பர்சனாலிட்டி அப்படிதான். பட் அவர் இருக்கிறதுக்கு திட்டுற வார்த்தைக்கு சம்பந்தமே இல்லாத போச்சு. தென் I told இல்லை சார், அவரு எனக்கு தெரியல எப்படி வரணும் உங்ககிட்ட, ஏன்னா பெரிய பெரிய படம் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுவும் தெரியல சார். விடுங்க, ஒரு ஃபோன் பண்ண நான் தான் கூப்பிட்டு வரல, எங்கே ஃபோன் பண்ணுறது? ஓகே, எதுக்கு வந்தீங்க சார்? அது படம் காக்க காக்க ஒரு படம் கன்னடத்தில் பண்ணும் சார். யாரு? இகேன் செகண்ட் டவுட், ஏன்னா ஹீரோ இருக்கும் அப்படி இல்லையா? என்ன சார், நான் தான் பண்ணுவேன் சார். ஆ ஓகே, என்ன வேணும் சார்? ரைட்ஸ் வேணும் சார். நான் என்ன பண்ணணும் சார்? ரைட்ஸ் கொடுங்க சார். எவ்வளோ கொடுக்குறீங்க? இது எனக்கு மியூட் பண்ணிச்சு. இதுக்கு மேலே பேசினா தப்பாகுது, ஆல்ரெடி பேட் மூட், நான் சொல்ல ஃபிகர் தெரியாது, ஓகேயா ஓகே இல்லையா எனக்கு தெரியாது. இதுக்கப்புறம் பிஃபோர் I spoke பண்ணுங்க என்ன சொன்னார் சார், இதை எவ்வளோ கொடுக்கணும்? ஆனால் தம்பி காசு நீங்கள் பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, அவ்வளோ ஓகே. நான் இமீடியட்டாக ஏதோ லெட்டர் எழுதி கொடுத்துட்டு இமீடியட்டாக he wrote it to me. எனக்கு இன்னும் டவுட்டு, ஏன்னா போகும்போது ரிவர்ஸ் எடுத்துட்டு வாப்பாங்க சொல்லுவார், எனக்கு தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் சார் நீங்கள் கிளம்புங்க பண்ணுங்க தம்பி. பிஃபோர் அவர் மூட் சேஞ்சுக்கு முன்னாடி நான் இங்கேருந்து கிளம்பிட்டேன். Some one one year I think sir, I was under the preparation to do. First time ஒரு ஒரு டைரக்ஷன் பண்ணலாம் நான் நினச்சேன், நானே பண்ணலாம். ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்க போது சார் ஒரு வாபஸ் ஃபோன் பண்ணார், நீங்கள் பண்ணலையா? இல்லை சார் இன்னும் பண்ணல, பண்ணணும் தம்பி. அது வந்து இன்னொரு யாரோ ஆள் கேட்டிருக்காரு, சப்போஸ் நீங்கள் பண்ணலன்னா அது அவருக்கு கொடுத்தா இப்போ வந்து கொஞ்சம் இதில் இருக்காரு, எனக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகுது. இமீடியட்டாக அவருக்கு சார், சார் இது உங்கள் படம் சார், நீங்கள் எதுவுமே வாங்கலை என்கிட்ட, நீங்கள் பண்ணுங்க, யாருக்காவது கொடுங்க, பண்ணுங்க sir. I gave it back. But I tell you why I narrated this story and especially to Vijay. அன்றைக்கி வந்து நான் வந்து இங்கே அப்கமிங் சார், அவர் வந்து எனக்கு ஆஃபீஸில் உட்காந்து காஃபி கொடுத்துட்டு பேசி எல்லாத்துக்கும் விடுங்க, ஒரு ரைட்ஸ் ஒரு பெரிய ஹிட்டு படம், அந்த படம் ரைட்ஸ் எனக்கு எதுவுமே வாங்காமல் கொடுத்து அனுப்புறது, I will never ever forget that ever.
So once ஒரு ஃபோன் கால், எனக்கு we கிரியேஷன்ஸும் தெரியாது. Thanu sir, that's it. Thanu sir phone பண்ணி ஒரு கதை இருக்குன்னு சொல்லும்போது, here we had already decided to collaborate. I just needed a small confirmation with your script. So Vijay, thank you for giving a script which collaborated us again. All right. And Thanu sir, I will never forget you for that gesture what you shared, sir. That is very important. அது நீங்க அன்னைக்கு that for any newcomer, for any upcomer, uh, coming from a ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் டைரக்டர் கூட இருக்கலாம், யார் கூட இருக்கலாம் சார், அவர் வந்து அன்னைக்கு கொடுக்குற ஒரு மரியாதை that will go a long way, provided the person you are respecting is also equal work. All right, so thank you for that. And all the wonderful directors and uh, Mister Ilavarasan. Ilavarasan sir, எனக்கு தெரியல, நீங்கள் அவருக்கு சொல்கிறீங்க உங்கள் அசோசியேஷனில் இருக்கிறாரு, கரெக்டா சார்? ஆ, ஓகே. அசோசியேஷன் எப்போ சார் க்ளோஸ் ஆகுது? டோர் லாக்கு அப்படி ஏதாவது இருக்கா? ஏதோ டைம் இருக்குங்க sir. Three thirty four in the morning is texting somebody sir. கேட்டால் வேலை வேலை அசோசியேஷன் வேலை, என்ன வேலை இன்னைக்கு சொல்லலை சார், யாரோட வேலைன்னு கூட சொல்லலை அவர். But he is there, very hard worker. Even after the association closes, he keeps working. So, we had a great time with Mister Ilavarasan, and uh, for some reason, அது என்னன்னா ஒரு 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 ராத்திரியில் நடக்கிற ஒரு கதை. So whether you like it or not, எல்லாரும் சேர்ந்து தான் இருக்கணும், சேர்ந்து தான் பண்ணணும். That is how it is. And wonderful co-actor and a human being I met. Wonderful. And uh, எப்போ எப்போ நான் இங்கே வந்திருக்கேனோ, all everybody, all the press and friends and media ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்கீங்க, லவ் கொடுத்துருக்கீங்க, என் என் தமிழில் அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you for that. And all my technicians and wonderful people இங்கே மேக்ஸில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. எனக்கு வந்து ஒரே ஒரு அது வந்து one one wish I do have in this film is that கன்னடத்தில் ஃபஸ்ட் டைம் தானு சார் வந்திருக்காரு. வந்து போகிறது ஏன் ஊரில் நடிக்காது சார், எங்கள் ஊர் சார், அங்கே வரணும், நீங்கள் அங்கே ஒரு ஸ்டாம்ப் போடணும். இங்கே எப்படி இவ்வளோ டைரக்டர்ஸ் ஆக்டர்ஸ் நீங்கள் இங்கே கொடுத்துருக்கீங்களோ அங்கே கூட நிறையா இருக்கார். அவருக்கு கூட ஒரு என்ன சொல்கிறது, what you say for தாரி தீபம், அதே அதாகணும் பெட்டர்.
A great maker, a great director, a great storyteller, அது வந்து எல்லா இடத்துல இருக்கிற ஒரு requirements. We are just your product, sir. We are just one paint in the one color in the entire paint what you do, we actors. Thank you all wonderful directors for making us be in your painting, and all of you, thank you once again. My best wishes to the entire team and everyone, and uh, thank you for having me here. Right, thank you.